Venmurasu Vannakkadal பதினாறு. பகுதி நான்கு. வெற்றித் திருநகர். வாசிப்பது சந்தீப். இருள் வேழங்கள் என எழுந்து நின்ற மூன்று மலைப்பாறைகள் சூழ்ந்த காட்டுக்கு காளஹஸ்தி என்று பெயர். அங்கே சுவர்ணமுகி நதிக்கரையில் மலைக்குகைக்குள் நிறுவப்பட்ட சின்னஞ்சிறிய சிவக்குறியை வழிபட சித்தம் பாதமாகி அலைந்து திரியும் இடநெறி சிவப்படிவர்கள் மட்டுமே வந்து கொண்டிருந்தனர். ஒருவேளை இறந்துண்டு மயானங்களில் தங்கி இல்லறத்தோர் மெய்தீண்டாது சிவமன்றி சொல்லறியாது சென்று கொண்டிருக்கும் அவர்களுக்கு பாரதவர்ஷம் முழுக்க நூற்றெட்டு மறைத்தலங்கள் இருந்தன. தென்னகத்தில் அண்ணாமலைக்குச் சென்றபின் அவர்கள் காஞ்சிக்குள் நுழையாமல் காளஹஸ்திக்குச் சென்றார்கள். இளநாகன் அவர்களை காஞ்சியிலிருந்து கிளம்பும் பெருவணிகப் பாதையில் நள்ளிரவுப் பயணத்தில் இளநில ஒளியில் தொலைவிலேயே கண்டுவிட்டான். எட்டு சிவப்படிவர்கள் சடைமுடிக்கற்றைகள் உடலெங்கும் ஆட, கரிய தோலாடையும் கருஞ்சாம்பல் பூசப்பட்ட உடலுமாக, கைகளில் மழுவும் முப்பிரி வேலும் ஏந்தி சிவப்பேரொலியுடன் சென்று கொண்டிருந்தனர். அவர்களிடம் பேசவோ அவர்களுக்கு நிகராக நடக்கவோ கூடாதென்று இளநாகன் அறிந்திருந்தான். காளாமுகர்கள் கடுஞ்சினமும் கொலைத்திறனும் கொண்டவர்கள், பிற சொல் காதில் விழுவதையே தவங்கலைதலாக எண்ணுபவர்கள். ஆயினும் அவன் அருகே சென்றான். செல்கையிலேயே இரு கைகளையும் தலைக்குமேல் தூக்கி உரக்கப் பாடினான். எரிமருள் காந்தள் செம்மலர் சூடி எரிசுதைச் சாரம் மேனியர் பொலியகரியுரி இருட்டோல் கைகோள் ஆக விரிசடை அண்ணல் ஆடிய கொட்டி என அவன் பாடியதைக் கேட்டு அவர்கள் திரும்பிப் பார்த்தனர். அவர்களில் ஒருவர் தன் கையிலிருந்து முப்பிரி வேலை ஓங்கி உருமியபடி அவனை நோக்கி வர முதியவராகிய இன்னொருவர் கை காட்டித் தடுத்தார். அவன் பாடியபடியே அருகே சென்று அவர்கள் கேட்பதற்குள் உரக்க, நான் ஏழ்பனை நாட்டு மருதூர் சாத்தன் பெரும்பாணன் மகன் இளநாகன். காஞ்சி நகர் நீங்கி வடதிசை ஏகுபவன். சிவச்சிந்தைக்குள் அடியார் சொல் கேட்டு சிவப்பெருமை அறியும் விழைவு கொண்டவன். என் நாவில் சிவச்சொல்லை நாட்டுவது உலர்ந்த காட்டின் தருப்பையில் எரித்துளியை வைப்பதற்கு நிகர் என்றான். இருளுக்குள் கரிய வடிவமாக நின்ற முதியவரின் புன்னகையை இருளில் கண்டான். ஆம், உனது குரலும் நீ எம்மை அணுகும் முறையும் அதைக் காட்டுகிறது என்றார் அவர். அடியேன் தங்களுக்கு அணுக்கத் தொண்டு செய்து உடன்வர ஒப்ப வேண்டும் என்று இளநாகன் கைகூப்பிச் சொன்னான். மானுடரை வணங்காதொழிக. சிவச்சொல் கேட்டு மட்டும் உன் கைகள் குவிவதாக என்றார் அக்கிரர். அவனை வாழ்த்தி கை காட்டி எஞ்சியதைப் பாடுக என ஆணையிட்டார். நிலைபெறல் வடவை நிமிர்ந்தெழு சூலொடு கலைய வேங்கை கடுந்துடி உடுக்கை என அவன் பாடியபடி அவர்களுடன் நடந்தான். இரவெல்லாம் நடந்த அவர்கள் பகலில் ஊர்களுக்கு வெளியே புதர்களுக்குள் சென்று உறங்கினர். இரவெழுந்த பின் விழித்துக் கொண்டு காட்டிலேயே வேட்டையாடி அவ்வூனை கற்களை மூட்டி நெருப்பெடுத்து சருகுகள் சேர்த்துச் சுட்டு உண்ட பின் விடியும் வரை நடந்தனர். கருமைக்கு முகம் கொடுத்தலே காளாமுகம். மானுடர் உறங்கும் நேரம் விழித்திருப்பவனே யோகி. இரவெனும் பெருந்தவத்தில் முற்றறிதலே காளாமுகத்தின் நெறி என்றார் உக்கிரர். அவரது மாணவர்களான ருத்ரரும் பிறரும் ஒரு சொல் கூட பேசாமல் அவரது சொற்களைக் கேட்டுக் கொண்டிருந்தனர். முடிவிலி என்றுணரும் காலம் அறியும் இரவு. இருத்தலை நோக்கும் யோகி அறியும் இரவு. புடவியை உரித்து இருளெனும் தோலைப் போர்த்தி நின்றாடும் அண்ணல் எங்கள் இறைவன். அவன் அங்கையில் தழலும் அதை இயக்கும் துடியும் ஏந்திய கூத்தன். தாவும் மானும் தரிக்கும் மழுவும் கொண்டவன். யோகப்பிறையை அணிந்து ஞானப் பெருக்கை சடையில் கறந்தவன். காளாமுக சிவயோகம் என்பது விடுதல். புறத்தை அகத்தை அகத்தெழுந்து அகமாகி நின்றருளும் அவனையும் விடுதலை முழுமை. அறிய விழைபவற்றில் திளைத்தபடி அவற்றை அறிய முடியாதென்பதையே சிவயோகம் தன் முதல் நெறியாகக் கொண்டுள்ளது. ஒன்றொன்றாய் தொட்டெண்ணி இக்கணம் இக்கணம் என விட்டுவிட்டு முன் சென்று வெறுமையின் பெருங்களி ஏந்தி நிற்றலே அதன் செயல்முறை. இன்பங்களை, இன்ப நாட்டத்தை, இன்பத்தைத் துறந்தோமெனும் எண்ணத்தை விட்டவனுக்கு துயரில்லை. இன்பத்தை நாடுபவன் எதிர்கொள்ளும் மாற்றமில்லா புற உண்மையின் பெயரே துன்பம் என்றார் உக்ரர். பன்னிரு நாட்கள் நடந்து அவர்கள் காளஹஸ்தியைச் சென்றடைந்தனர். அங்கிருந்த குன்றின் உச்சியில் தெரிந்த செஞ்சுடரை சுட்டிக்காட்டி உக்ரர் சொன்னார், இன்று ஆவணி மாதம் அமாவாசை நன்னாள். யோக வெள்ளத்தில் எழுந்த இருட்குமிழி என அமைந்திருக்கும் சிவக்குறி முன்பு மாபெரும் பலி பூசை இன்று நிகழவிருக்கிறது. அதை நீ பார் என்றாவது உன் சொல்லில் அது காவியமாகட்டும். வருக. சடைவிழுதுகள் தொங்கிய மரங்கள் கிளைப்பின்னிச் செறிந்த காட்டுக்குள் நீர் பெருகியோடி வறண்டு உருவான வழியினூடாக அவர்கள் சென்றார்கள். அவர்களின் வருகையை அறிந்து அப்பால் மரங்களின் உச்சியில் இருந்து ஒரு மானுடக் குரல் ஏதோ கூவியது. ருத்ரர் அதற்கு பதில் கூவியதும் அதுவும் பதில் சொன்னது. அது மானுடர் பேசாதொழிந்த நூற்றெட்டு தொல்மொழிகளில் ஒன்று. குமரிக்கோடு சூழ்ந்த தொல்மதுரைக்கும் பற்றொளிகள் தொடும் தென்குமரி முனைக்கும் அப்பால் கடல் கொண்ட மகேந்திரமலையில் வாழ்ந்த குடிகள் பேசியது அது. அதன் முதல் மகவே தென்மொழியாகிய தமிழ் என்றார் உக்கிரர். வைரவம், வாமனம், காளாமுகம், மாவிரதம், பாசுபதம், பிங்கலம் என்னும் ஆறு சிவயோக நெறியைச் சேர்ந்த அறுவகைப் படிவர்களும் வந்து சூழ்ந்திருந்த காளஹஸ்தியின் மலைக்குகைக்கு அவர்கள் நள்ளிரவில் சென்று சேர்ந்தனர்.
மரங்களில் கட்டப்பட்டிருந்த சுளுந்து பந்தங்கள் எரிந்து கொண்டிருக்க முப்பிரி வேலுடன் தோலாடையும் நீருமணிந்திருந்த சிவப்படிவர்கள் காவல் காத்து நின்ற சின்னஞ்சிறிய குகைக்குள் கல்லடுக்கி எழுப்பப்பட்ட பீடத்தில் ஒரு முழம் உயரம் கொண்ட சிவக்குறி அமைந்திருந்தது. ஏதோ தொல்மூதாதை சிவ என்னும் சொல்லை காற்று வெளியில் இருந்து கண்டெடுத்த அக்கணத்தில் தட்டைக்கல் ஒன்றில் மேல் குத்துக்கல் ஒன்றை எடுத்து வைத்துச் செய்த சீரற்ற வடிவம். அதன் முன் விரிக்கப்பட்ட தோலிருக்கைகளில் ஆறு வகையினரும் ஆறு பிரிவாக அமர்ந்திருந்தனர். விரிசடையை தோளில் பரப்பி நீரணிந்து செந்நிறப்பட்டு சுற்றி புலித்தோலாடை அணிந்த வைரவர்கள், ஆடையணியாத உடலில் நீரிட்டு கையில் மண்டையோட்டு கப்பரை ஏந்திய வாமனர்கள் என்னும் காபாலிகர்கள், கரிய ஆடை அணிந்து உடம்பெங்கும் கரி பூசிய காளாமுகர்கள், புலித்தோலாடை அணிந்து நெற்றியில் முக்கண் வரைந்து பிறையென பன்றிப்பல் சூடிய மாவிரதர்கள் என்னும் அகோரிகள், தலையில் காளை கொம்பணிந்த பாசுபதர்கள், செந்நிற மண்ணை உடம்பெங்கும் பூசிய பிங்கலர்கள். உக்கிரரும் மாணவர்களும் சென்று காளாமுகர்களுடன் அமர்ந்து கொண்டனர். அங்கிருந்த ஒவ்வொருவர் கையிலும் தாளக்கருவிகள் இருந்தன. உடுக்கைகள், முழவுகள், இடைக்காக்கள், கிணைகள், பெரும்பறைகள். நூற்றுக்கணக்கான கரங்கள் அவற்றை இசைக்க அவை ஒற்றை நாவெனத் திரண்டு ஒலி எழுப்பிக் கொண்டிருந்தன. சிவோம் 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 என்று பொங்கி எழுந்த தாளம் சிவாய நமஹா என்று கூவி சில கணங்கள் ஒசையின்மையின் வெறும்வெளியில் திளைத்து பின்னர் மீண்டும் சிவ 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 சிவோம் என பொங்கியது. அந்தத் தாளம் தன்னுள் ஓடிய எண்ணங்களைக் கவ்வி தன்னுடைய ஒழுக்கில் உருட்டிச் செல்வதை இளநாகன் அறிந்தான். பின்னர் அந்தத் தாளத்தையன்றி வேறெதையும் அறியாதவனாக விழிகள் விரித்து நோக்கி நின்றான். சிவ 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 என்று தாளம் துடித்துக் கொண்டே இருந்தது. ஊடே சிவோம் சிவோம் என பெருந்தாளம். அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஒற்றை உளமாக ஒற்றை உடலாக ஆகிவிட்டது போல. யுகப்பிறவி முதல் அங்கே அந்த தாளமன்றி வேறெதுவும் நிகழவில்லை என்பது போல. சிவமூலியை தூபக்கலங்களில் போட்டு அவர்கள் நடுவே வைத்திருந்தனர். அதன் நறும்புகை நெஞ்சுள் குடியேறி குருதியில் கலந்து நரம்புகள் வழியாக ஓடி உடலெங்கும் பரவியது. உடலை மண்ணுடன் கட்டியிருந்த அனைத்து விசைகளும் வலுவிழக்க இளநாகன் அந்த தாளத்தின் அலைகளின் மேல் மிதந்தும் விழுந்தும் எழுந்தும் அலையடித்துக் கொண்டிருந்தான். தாளம் உச்சம் நோக்கி எழுந்து மேலே சென்று வெடித்த கணத்தில் ஒரு பாசுபதர் சிவாய நம என்று கூவியபடி ஓடிவந்து தன் சூலாயுதத்தை நிலத்திலூன்றி எம்பி அதன்மேல் விழுந்து தன் உடலை அதில் கோத்துக் கொண்டு மண்ணில் சரிந்து துடிதுடித்தார். அவரது செங்குருதியின் வீச்சம் எழுந்தபோது அங்கிருந்தவர்களின் களிவெறி ஏறியது.
பேரொலியுடன் இன்னொருவர் ஓடிவந்து தன் சூலத்தை நிலத்தில் ஊன்றி உடலை அதில் ஏற்றி விழுந்தார். பின்னர் இன்னொருவர். அப்பால் பீடத்தின் மீது கரிய வழவழப்புடன் சிவக்குறி செங்குருதி மலர்களால் மாலை சூடி அமர்ந்திருந்தது. பந்தங்கள் மின்ன அது அங்கு நிகழும் லீலையை நோக்கியிருப்பதாக தோன்றியது. நேரம் செல்லச் செல்ல ஒவ்வொரு மூலையிலிருந்தும் வெறிகொண்ட சிவப்படிவர்கள் பொங்கி வந்து சூலமேறிக்கொண்டே இருந்தனர். துடிக்கும் சடலங்கள் மேல் மேலும் மேலும் சடலங்கள் குருதியும் நிணமும் கொட்ட சரிந்தன. மண்ணில் இழுபட்டு அதிர்ந்து ஓய்ந்த கைகால்களுடன் விழித்து திறந்த கண்களும் கரிய பற்கள் தெரியும் பிளந்த வாய்களும் கொண்ட சடலங்கள் குவிந்து கொண்டே இருந்தன. அவனருகே அமர்ந்திருந்த ருத்ரரின் உடல் துடிக்கத் தொடங்கியதை அவன் கண்டான். ஓநாய் போன்ற ஒலியுடன் அவர் எழுந்து ஓடிச் சென்று தன் சூலத்தில் ஏறி அமர்ந்து தொழுதகையுடன் விழித்த கண்களுடன் அதிரும் தொண்டை நரம்புகளுடன் குருதி பீரிட சூலத்தண்டில் மெல்லச் சுழன்று இறங்கி பக்கவாட்டில் சரிந்தார். மானுடகுலமே முடிவில்லாது வந்து சூலமேறிக் கொண்டிருப்பதாக இளநாகன் நினைத்தான். நாட்கள் மாதங்கள் வருடங்கள் என காலம் சென்று கொண்டே இருந்தது. இளநாகன் விழித்தெழுந்தபோது இளங்காலையின் மெல்லிய ஒளியில் அங்கே சடலங்களைச் சூழ்ந்து சிவப்படிவர்கள் சிதறிக் கிடந்து துயில்வதைக் கண்டான். எழுந்து நிற்க முயன்று கால்கள் வலுவிழந்து ஆடவே மீண்டும் மண்ணில் அமர்ந்து கொண்டான். அச்சடலக் குவைகளை நோக்கலாகாது என்று எண்ணினாலும் மீண்டும் மீண்டும் கண்கள் அதையே நோக்கிக் கொண்டிருந்தன. பார்வை பனிமூட்டத்தை ஊடுருவுவது போல மங்கலாகி மீள தலைக்குள் ஓர் வண்டின் ஓசை அறுபடாது நீடித்தது. அவன் வயிறு எழுந்து தொண்டைக்கு வந்தது. இருமுறை குடலதிர உலுக்கிவிட்டு அவன் வாயுமிழ்ந்தான். கோழை ஒழுகும் மூக்கையும் கண்ணீர் வழிந்த கண்களையும் கைகளால் துடைத்தபடி சில கணங்கள் செயன்று அமர்ந்திருந்த பின்னர் அவன் எழுந்து மரங்களில் முட்டி விழுந்தும் கொடிகளில் கால் சிக்கி சரிந்தும் முட்களில் உடல் கீறி குருதி வழிய காட்டுக்குள் ஓடினான். அந்த அச்சமே அவனுக்கு வழியைக் காட்டியது. காட்டிலிருந்து வெளியேறி ஒற்றையடிப்பாதையைக் கண்டடைந்து அதில் விழுந்து மயக்கமானான். பின்னர் வெயில் தாக்க தன்னினைவடைந்து மீண்டும் எழுந்து ஓடினான். காட்டுக்கனிகளைத் தின்று ஓடை நீரை அருந்தியபடி பகலும் இரவும் நடந்து அவன் வண்டிப்பாதையைச் சென்றடைந்தான். காலையில் காஞ்சியிலிருந்து செல்லும் வணிகர் குழுவின் வண்டி வரிசையைக் கண்டான். அவர்களைக் கண்டதுமே கைகளை நீட்டிக்கொண்டு எழுந்து ஓடி அருகே நெருங்குவதற்குள்ளாகவே விழுந்துவிட்டான். அவர்கள் அவனை தூக்கி வண்டியில் படுக்க வைத்து நீர் தெளித்து எழுப்பினர். விழித்தெழுந்த அவனுக்கு குளிர் நீரும் உணவும் கொடுத்தனர். கடும் காய்ச்சலுடன் நான்கு நாள் வண்டியிலேயே படுத்திருந்த அவன் பொருளில்லாமல் புலம்பிக் கொண்டிருந்தான். சூலம் திரிசூலம் என்று கூவியபடி எழுந்தோட முயன்ற அவனை பிடித்து வண்டியில் படுக்கச் செய்தனர். கிருஷ்ணை ஆற்றங்கரையில் இருந்த சித்தபதம் என்னும் வேளிர்களின் ஊரில் அவனை ஒப்படைத்துவிட்டு வணிகர்களின் குழு சென்றது. பதிமூன்று நாட்கள் நினைவழிந்து அவ்வூரில் வேளிர் தலைவன் ரன்னன் மாராயன் என்பவனின் இல்லத்தில் படுத்திருந்த இளநாகன் கண்விழித்தெழுந்த போது அதுவரை அறிந்தவை அடைந்தவை அனைத்தையும் இழந்து புதியதாக பிறந்தவன் போலிருந்தான். மெலிந்து ஒடுங்கி எலும்புத் தொகை போலான உடலும் ஒட்டிய கன்னங்களும் குழிவிழுந்த கண்களும் உலர்ந்த உதடுகளுமாக நடுங்கிக் கொண்டு திண்ணையில் அமர்ந்து தன் முன் சென்று கொண்டிருப்பவர்களை பொருளிழந்து நோக்கிக் கொண்டிருந்தான். வேளிர்களிட்ட அன்னத்தால் உடல் தேறி மீண்டும் தோல் பொலிவும் கண்ணொளியும் அடைந்த பின்னர் அவன் காஞ்சி வரை வந்ததை, காஞ்சியிலிருந்து கிளம்பியதை நினைவு கூர்ந்தான். பிறகேதும் அவனுள் திரளவில்லை. ஒரு மாதம் கழித்து ரன்னன் மாராயனிடமும் தனக்கு அன்னமிட்டு உயிரளித்து அவன் துணைவி பொன்னை மாராயத்தியிடமும் பணிந்து விடைபெற்றுக் கிளம்பினான். தோளில் ஒரு மாந்தோல் மூட்டையில் மாற்று ஆடையும் எட்டு நாட்கள் உண்ணுவதற்குரிய மாவுருண்டைகளுமாக விஜயபுரம் செல்லும் சாலையில் நடந்தான். கிருஷ்ணை நதியின் கரையிலிருந்த விஜயபுரி வேசர நாட்டு குந்தலர்களின் தலைநகர் என்று வணிகர்களும் பயணிகளும் சொல்லி அறிந்திருந்தான். கோதாவரி முதல் நர்மதை வரை விரிந்து கிடந்த குந்தல நாடு பன்னிரண்டாயிரம் கிராமங்களையும் ஆறாயிரம் மலைகளையும் ஆயிரம் காடுகளையும் கொண்டது என்று சோழ நாட்டில் கண்ட சூதன் சொன்னான். அதன் தலைநகரமான விஜயபுரி கிருஷ்ணையின் கரையில் நான்கு சிறு குன்றுகளை உள்ளடக்கிய பெருங்கோட்டையால் சூழப்பட்டது. கிருஷ்ணை வழியாக படகுகளும் எட்டு பெருஞ்சாலைகள் வழியாக வண்டிகளும் வந்து கூடும் விஜயபுரியை ஆந்திரேசன் கிருஷ்ணய்ய வீரகுந்தலன் ஆண்டு வந்தான். விஜயபுரிக்கான வழியில் சாலையோரத்து சத்திரம் ஒன்றில் மாலை இருளும் நேரத்தில் அமர்ந்திருக்கையில் இளநாகன் அங்கே வணிகர்கள் வழிபடும் சிவாலயம் ஒன்றின் முன் மூன்று வடபுலத்து சூதர்கள் நின்றிருப்பதைக் கண்டான். அவர்களை ஊக்கமில்லாத விழிகளுடன் பார்த்து கொண்டு அவன் அமர்ந்திருந்தான். பூசனை முடிந்து சிவவைராகர் தூபம் காட்டி விலகியதும் அவர்களில் ஒருவர் அருண நிறத்து ஆடவல்லானை ஏத்திப் பாடத் தொடங்கினார். அச்சொற்கள் எதுவும் இளநாகன் சித்தத்தில் ஏறவில்லை. ஆனால் ஒரு சொல் எரித்துளி போல வந்து அவனுள் விழுந்து சுட தானறியாது எழுந்து நின்றுவிட்டான். சூதரின் தொடர்ந்த வரிகளனைத்தும் அச்சொல்லின் வேறு வேறு ஒலிகளாகவே அவனுக்குக் கேட்டன. அவர் தூபத்தை வணங்கி வணிகர்கள் அளித்த நாணயங்களைப் பெற்று தன் குறுமுழவுடன் வந்து சத்திரத்தில் அமர்ந்தபோது அவன் கூப்பிய கைகள் நடுங்க அவரையே நோக்கி நின்றான். அவன் கண்களைக் கண்ட சூதர் புன்னகையுடன் தாங்கள் பாணரென எண்ணுகிறேன் என்றார். அதற்கான பதிலைச் சொல்லாமல், உத்தமரே, தங்கள் நாவிலெழுந்த அப்பாடலின் ஒரு சொல் என்னுள் எரிகிறது என்றான். சொல்க என்றார் அவர். மகா குரோத ரூபாய என்று இறைவனை வணங்கினீர்கள் என்றான் இளநாகன். ஆ.
அனைத்தும் அவன் என்றால் காமகுரோத மோகமும் அவனே அல்லவா? அகில வடிவமான அவனுடைய குரோதமும் அளவற்றதல்லவா என்றார் சூதர். உடல் நடுங்க இளநாகன் மீண்டும் அமர்ந்து கொண்டான். குளிர்ந்த கரங்களால் முகத்தை மூடிக்கொண்டான். அவன் தோளைத் தொட்ட சூதரான கீகடர், இளம்பாணாரே, நாங்கள் விஜயபுரிக்குச் செல்பவர்கள். எங்களுடன் சேர்ந்து கொள்ளுங்கள் என்றார். இளநாகன் பாவை போல தலையசைத்து உடலை ஒடுக்கி தூணில் சாய்ந்து அமர்ந்து கொண்டான். சத்திரத்தில் உணவருந்திவிட்டு நிலவெழுந்த பின்னர் அவர்கள் நடக்கத் தொடங்கினர். அவ்வப்போது பெருஞ்சுமை இழுத்து சகடமொலிக்கச் செல்லும் வணிகர்களின் வண்டிகளன்றி சாலையில் எவருமிருக்கவில்லை. சூதர்கள் தங்களுக்குள் பேசிச் சிரித்தபடி நடக்க இளநாகன் தலை குனிந்து மீள மீள ஒலித்த ஒற்றைச் சொல்லை கேட்டுக்கொண்டு உடன் சென்றான். கீகடர், இளம்பாணரே, நீங்கள் காளத்தியில் சிவதாண்டவம் கண்டீர் என எண்ணுகிறேன் என்று எதிர்பாராது சொன்னபோது கால்கள் தளர்ந்து இளநாகன் நின்றுவிட்டான். வருக என்று அவன் தோளில் தொட்டு கீகடர் முன்னால் அழைத்துச் சென்றார். நான் பாடிய சிவத்துதியில் உங்கள் உடல் துடிப்பு கொள்வதை பார்த்தேன். அச்சொல் மட்டும் ஏன் உங்களை எரியச் செய்தது என்றும் சிந்தித்தேன். முன்னரும் இதே போன்ற ஒருவரை நான் கண்டிருக்கிறேன் என்றார். விழப்போகிறவனைப் போல ஆடி நின்ற இளநாகன் முன்னால் ஓடி வந்து அவரை பிடித்துக் கொண்டு, அந்த விண்ணளாவும் குரோதத்தை நான் கண்டேன் சூதரே என்றான். அவர் புன்னகையுடன் பார்க்க பிறர் திரும்பி நோக்கினர். அவர்களிடம் கீகடர் செல்க என்று சைகை காட்டினார். அவர்கள் சென்றபின் திரும்பி, ஆமெனில் அது ஒரு நல்லூழே என்றார். காளஹஸ்தியில் அந்த சிவக்குறியில் அக்குரோதம் விழிகளாக திறந்ததைக் கண்டேன் சூதரே. தன் முன் துடித்துச் சாகும் மானுடர்களுக்கு மேல் அது புன்னகையுடன் திறந்திருந்தது. அவன் சொல்லி முடித்ததும் அவர் தலையசைத்து, அது வழிபடப்படும் வடிவில் வெளிப்படுவது என்றார். அவர்கள் வழிபடுவது எதை என்றான் இளநாகன். கீகடர் சொன்னார், சைவத்தை இடைநெறி என்றும் வலநெறி என்றும் பிரிப்பது வழக்கம். வலநெறியினர் பெருமானின் ஒளிவடிவை உருவகித்துக் கொள்கிறார்கள். இடைநெறியினர் இருளை முடிவற்றதும் அழிவற்றதும் என்று எண்ணுகிறார்கள். மானுட அகத்தில் அவ்விருளே காமகுரோத மோகம் என நிறைந்திருக்கிறது. ஒளியை மானுடன் உருவாக்கி நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இருளோ இயல்பாக அங்குள்ளது. ஒளியை வழிபடுபவன் இருளுடன் போரிடுகிறான். இருளை அறிபவனுக்கு ஒளி துணை நிற்கிறது. இருளாகவும் ஒளியாகவும் இருப்பவனை எவ்வழியில் அறிந்தாலும் விடுதலையே என்கிறார்கள் இடைநெறியினர். இளைஞரே, காமம் குரோதம் மோகம் என்னும் இம்மூன்று இருள்களில் காமம் இன்னொரு ஆன்மாவைச் சார்ந்தது. மோகமோ புற உலகைச் சார்ந்தது. எதையும் சாராமல் தன்னுள் தானென நிறைந்திருப்பது குரோதமேயாகும். எனவே குரோதத்தை அறிபவன் சிவத்தை அறிகிறான். குரோதம் அனைத்தையும் அவியாக்கி எரிந்தெழும் நெருப்பு. எரிதலின் பேரின்பம் அது.
எரிதலின் உச்சம் அணைதலே. குரோதம் தன்னை தானழித்துக் கொள்கையிலேயே முழுமை கொள்கிறது. அச்சொற்களை தன்னுள் நிறைத்து ஒவ்வொன்றாக எடுத்து பொருள் கொண்டு துலக்கியபடி அவருடன் ஏழு நாட்கள் இளநாகன் நடந்தான். கிருஷ்ணை ஆற்றின் பெருங்கரை ஓரம் எழுந்து நின்ற பேரால மரத்தின் அடியில் வெயில் பொழியும் மதியத்தில் உணவுண்டபின் இலைப்படுக்கை விரித்து படுத்திருக்கையில் கீகடர் அவனிடம் சொன்னார், அஸ்தினபுரி நோக்கிச் செல்ல வேண்டுமென்று உம்முள் தோன்றிய எண்ணம் தனக்கான இலக்கைக் கொண்டதென்று எண்ணுகிறேன் இளைஞரே. அவ்விச்சையைப் பின் தொடர்ந்து செல்க. இளநாகன் ஒளிவிட்டு விரிந்து கிடந்த நீல நீர்வெளியை நோக்கியபடி தலையசைத்தான். அஸ்தினபுரியை அழிக்கும் பெருங்குரோதம் அங்கே குடியேறிவிட்டது என்றார் கீகடர். அதை நான் என் இருவிழிகளால் கண்டேன். இளநாகன் அவரை நோக்கித் திரும்பி அவருடைய முகத்தையே பார்த்தான். கானாடலுக்குச் சென்றிருந்த திருதராஷ்டிர மன்னரும் மைந்தர்களும் மறுநாள் காலை மாடக்குடிலில் துரியோதனனை காணாது திகைத்தனர். தமையனின் காலடியில் படுத்திருந்து துச்சாதனன்தான் முதலில் அவனைக் காணவில்லை என்பதை அதிகாலையில் கண்டு கொண்டான். நூலேணி வழியாக இறங்கி காட்டுக்குள் சென்று அவன் தன் தமையனைத் தேடினான். பின்னர் திரும்பி வந்து தன் தம்பியரை அழைத்து தமையன் தனியாகக் காட்டுக்குள் சென்றிருப்பதைச் சொன்னான். மூன்று இரவுகளும் மூன்று பகல்களும் அவர்கள் துரியோதனனை அக்காடு முழுக்கத் தேடினார்கள். காலடித்தடங்களைக் கொண்டு அவன் நீரோடை வரை சென்றிருப்பதை அறிந்தனர். நீர் பெருகிச் சென்ற ஓடையில் அதற்கப்பால் தடமேதுமிருக்கவில்லை. மரங்கள் வழியாகச் சென்ற பீமன் நாற்புறமும் நூறு நாழிகை தூரம் சென்று தேடிவிட்டு எங்கும் தன் தமையன் தென்படவில்லை என்று வந்து சொன்னான். பன்னிரு நாட்கள் அவர்கள் அங்கே காத்திருந்தார்கள். அதற்குள் மூத்த இளவரசர் காணாமல் போன செய்தி அஸ்தினபுரிக்கு சென்று சேர்ந்தது. அமைச்சர் சௌனகர் திருதராஷ்டிரரிடம், அரசே, அரசகுலத்து ஆண்கள் அனைவருமே இப்போது காட்டிலிருக்கிறார்கள். அவர்களை இங்கே இன்னும் தங்கச் செய்வது முறையல்ல. இனி இக்காட்டில் நாம் மூத்தவரை தேடுவதிலும் பொருளில்லை. நாம் இளவரசர்களுடன் அஸ்தினபுரிக்கு மீள்வதே முறையாகும். அங்கு சென்று ஆயிரம் புத்தர்களையும் ஆயிரம் மலைவேடர்களையும் தெரிவு செய்து காட்டுக்குள் அனுப்பி மூத்தவரை தேடச் சொல்வோம். அவரை தேவர்களோ கந்தர்வர்களோ வென்றிருக்கக் கூடுமோ என நிமித்திகரை அழைத்துக் கேட்போம் என்றார். திருதராஷ்டிரர் அதை ஏற்று தன் மைந்தர்களிடம் நாடு திரும்பும்படி ஆணையிட்டார். ஆனால் துச்சாதனன் பணிந்து, தந்தையே, என் தாயின் ஆணை மூத்தவரின் நிழலென வாழ்வதென்பதேயாகும். அவரின்றி நான் காடு நீங்க மாட்டேன் என்றான். அவனுடைய தம்பியரும் அவ்வண்ணமே சொல்லிவிட்டனர். ஆகவே அவர்களனைவரும் காட்டிலேயே தங்கினர். தன் அண்ணனின் பாதத்தடம் இறுதியாக தெரிந்த இடத்திலேயே துச்சாதனன் இரவும் பகலும் நின்றிருந்தான்.
பதினெட்டாவது நாள் நீர் கொட்டிய ஓடை வழியாக மெலிந்த உடலும் ஈரம் சொட்டும் சடைத்த குழலுமாக துரியோதனன் வந்தான். அவனுடைய மெல்லிய காலடியோசையிலேயே அடையாளம் கண்டு கொண்ட துச்சாதனன் பாய்ந்தெழுந்து கைகளைக் கூப்பியபடி மூத்தவரே என்றான். அதற்குமேல் சொல்ல அவனிடம் சொற்களிருக்கவில்லை. துரியோதனன் தம்பியை அணுகி ஒரு சொல் கூட பேசாமல் கடந்து நடந்தான். குனிந்து அவன் பாதம்பட்ட மண்ணை எடுத்து கண்ணீருடன் தன் சென்னிமேல் வைத்துக் கொண்டு துச்சாதனன் பின்னால் விரைந்தான். அவன் வருவதைக் கண்ட துச்சலன் முன்னால் ஓடிச் சென்று, மூத்தவர் மூத்தவர் திரும்பிவிட்டார் என்று கூவினான். கௌரவர்கள் வாழ்த்தொலியும் சிரிப்பொலியும் எழுப்பி தங்கள் தமையனைச் சூழ்ந்து குதித்தாடினர். மீண்டு வந்த துரியோதனன் முற்றிலும் மாறிவிட்டிருந்தான். அதை இலைத்தழைப்புக்குள் அவனைக் கண்டதுமே துச்சாதனன் உணர்ந்தான். ஆகவே சில கணங்கள் திகைத்து நின்ற பிறகே அவன் குரல் எழுப்பினான். துரியோதனன் அருகே வந்தபோது எப்போதும் அவன் அண்மை அவனுக்களிக்கும் எழுச்சியை அகம் அடையவில்லை. அவன் நடந்து முன் சென்றபோது நடை வேறுபட்டிருந்தது. குனிந்து ஈரநிலத்தை நோக்கியபோது அவன் மிக நன்கறிந்த பாதத்தளங்கள் அல்ல அவை என்பதைக் கண்டு அவன் திகைத்தான். மெல்ல அனைவருமே அவ்வேறுபாட்டைக் கண்டு கொண்டனர். துரியோதனன் மிகவும் சொற்கள் குறைந்தவனாக, தனித்திருக்க விழைபவனாக இருந்தான். அவன் எவரை பார்த்தாலும் அது மிக உயரத்திலிருந்து கொண்டு குனிந்து நோக்குவதாக இருந்தது. அவனை எவரும் தொடுவதை விரும்பவில்லை. எவர் கைகளாவது அவனைத் தொடுமென்றால் மெய் துள்ளி விதிர்த்து சீறிச் சினந்து நோக்கினான். இருகைகளையும் இறுக ஒட்டியபடி நிலைத்த விழிகளுடன் நெடுநேரம் அமர்ந்திருந்தான். இளைய கௌரவர்கள் எவரையும் அவன் விழிகள் தனித்தறியவில்லை. இறுதிக் கௌரவனாகிய விரஜஸ்தமயனின் அருகே சென்று சிறுதூணைப் பற்றி பெரிய விழிகளை விரித்து நோக்கியபடி வலது காலை தரையில் தேய்த்துக் கொண்டிருந்தான். தமையன் தன்னை தலை தூக்கி நோக்கவோ வழக்கம் போல இளம்புன்னகையுடன் கை நீட்டவோ செய்யாமல் நிமிர்ந்த தலையுடன் தொலைவில் விழிநட்டு அமர்ந்திருப்பதைக் கண்டு மேலும் முன்னகர்ந்து உடல் நெளித்தான். பின்னர் மேலும் அருகே சென்று அவன் தொடைகள் மேல் தன் மென்வயிற்றுத்தை தொட நின்றான். தலை திருப்பிய துரியோதனன் அவனைக் கண்டு எம் என உரும அவன் அஞ்சிய எலி போல திகைத்து பின்னகர்ந்த பின் திரும்பி ஓடி துச்சாதனனின் மடியில் பாய்ந்து அவன் தோளைப் பற்றி சுருண்டு கொண்டான். என்ன என்ன என்று துச்சாதனன் கேட்டபோது மூத்தவர் இல்லை, அது வேறு வாசனை என்று அவன் சுட்டுவிரல் நீட்டிச் சொன்னான். அவன் சொல்வதென்ன என்று கௌரவர்கள் அனைவருக்குமே தெரிந்திருந்தது. அவர்கள் விழிகளால் ஒருவரை ஒருவர் நோக்கிக் கொண்டனர்.
கௌரவர்களில் பதினைந்து பேர் ஒரு வயதே தாண்டிய நடைதிருந்தா மழலைகள் என்றாலும் அந்த மாறுதலுக்கான காரணம் என்ன என்று அனைவருக்குமே தெரிந்திருந்தது. ஆகவே அவர்களனைவரும் அவ்விரவுக்குப் பின் பீமனை வெறுத்து விலகிச் சென்றார்கள். அவர்களிடம் ஏற்பட்ட மாறுதலை அறியாத பீமன் அவர்களிடம் பேச வந்தபோது வெறுப்பில் முகம் கனத்து விழிகளை திருப்பிக் கொண்டு விலகிச் சென்றார்கள். பீமன் அவர்கள் அனைவரையும் தனித்தனியாக சந்தித்து மீண்டும் நட்பு கொள்ள முயன்றான். ஒவ்வொருவரும் அவனை புறக்கணித்து திரும்பிக் கொண்டனர். அவர்களுக்கு என்ன நிகழ்ந்தது என்று பீமனுக்கு புரியவில்லை. அவன் இளைய கௌரவர்களாகிய காஞ்சனதுவனுக்கும் குண்டாசிக்கும் அரிய மலர்களைக் கொண்டு வந்து கொடுத்தான். பீமவிக்ரமனுக்கும் தனுர்தரனுக்கும் பழங்கள் பறித்துக் கொடுத்தான். அவர்கள் அதற்காக கை நீட்டவில்லை. அவன் அவர்களைப் பற்றி தன்னை நோக்கித் திருப்பி அவற்றைக் கொடுத்தபோது கண்களில் திரண்ட கண்ணீருடன் பின்னகர்ந்து அவனை வெறித்து நோக்கிய பின் விலகி ஓடினர். இளைய கௌரவனாகிய விராவியைப் பற்றி தோளிலேற்றி அவன் மரத்தின் மேலே துற்றி ஏறியபோது அவன் உடல் நடுங்க கைகளை முட்டிப்பிடித்து இறுக்கியபடி சிறிய தொண்டையில் குழாய்கள் புடைக்க கூவியழுதான். அவனுடைய அழுகைக் குரல் கேட்டு கௌரவர்கள் அனைவரும் கையில் கம்புகளும் கற்களும் வேல்களுமாக மரத்துக்குக் கீழே கூடினர். மேலிருந்து விராவி, என்னைக் கொல்கிறான், என்னைக் கொல்லப் போகிறான் என்று கூவி அழுதான். திகைத்துப் போன பீமன் கொடிகள் வழியாக இறங்கி வந்து குழந்தையை மண்ணில் விட்டான். கையில் வேலுடன் நின்ற துச்சலனை நோக்கி, நான் இவனை என அவன் சொல்லத் தொடங்கியதும் அவன் உம் என ஒற்றைச் சொல்லை உருமிவிட்டு தம்பியை பிடித்து மற்ற கௌரவர்களிடம் வீசிவிட்டு திரும்பிச் சென்றான். இரவும் பகலும் காடுகள் தோறும் அலைந்து துரியோதனன் சென்ற இடத்தை தேடிய பீமன் அவன் திரும்பிய செய்தியை கௌரவர்களின் குரல்கள் வழியாகவே அறிந்து காட்டுக்குள் இருந்து ஓடிவந்தான். உடலெங்கும் ஈரமும் சேறுமாக சருகு படிந்த குழலுடன் குடில் முற்றத்தில் நின்றிருந்த துரியோதனனை நோக்கி ஓடிவந்து இருகைகளையும் விரித்து நகைத்தபடி, கானுலா சென்று மீண்டாயா என்று கேட்ட அவனை நோக்கி துரியோதனனின் விழிகள் ஏறிட்டன. நீட்டிய கைகளுடன் பீமன் அசைவிழந்து நின்றான். அத்தகைய குரோதத்தை அவன் எப்போதுமே கண்டதில்லை. பாண்டுவின் மைந்தனாகிய விருகோதரன் முதல் முறையாக அச்சமென்பதை அறிந்தான். துரியோதனனை விட்டு தலை குனிந்து விலகிச் சென்ற பீமனை அப்பால் முற்றத்தில் அவன் திரும்பி வந்ததை பாடும் பொருட்டு கிணைகளுடன் வந்து நின்றிருந்த சூதர்கள் கண்டு ஒருவரை ஒருவர் நோக்கிக் கொண்டனர். அவர்களில் இளையவனாகிய பிரீதன் தலை தூக்கி தந்தையான கீகடரிடம், நான் ஒன்றை ஒன்று நோக்கி சினந்தெழும் நான்கு பெருநாகங்களை சற்றுமுன் பார்த்தேன் தந்தையே என மெல்லிய குரலில் சொன்னான். அவனுடைய குடுமி மேல் கைவைத்து பேசாதே என விழியசைவால் விலக்கினார் கீகடர். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.